Welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த இடம் நம்ம என்னோட பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு, 9லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு கோடை விடுமுறை முடிந்த பிறகு இரண்டு கட்டங்களாக பள்ளிகள் திறக்க பள்ளி கல்வித்துறை திட்டம். இதற்கான ஆலோசனை கூட்டம் மே 27ஆம் தேதி நடத்தப்பட இருக்கு. ஸோ முதற்கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா 1லேருந்து 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான அந்த பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் ஜூன் 7ஆம் தேதி ரீஓப்பன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 9த்துலேருந்து 12th வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் ரீஓப்பன் பண்ணிக்கலாம், சம்மர் ஹாலிடே முடிஞ்சதுக்கப்புறம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட இருக்குது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா மே 27ஆம் தேதி. ஸோ இரண்டு கட்டங்களாக வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறக்க பரிந்துரை வழங்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே கோடை விடுமுறையை வந்து பார்த்தீங்கன்னா நீட்டிக்கலாம், அகைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், அதாவது ஜூன் ரெண்டாவது வாரத்தில் பள்ளிகள் திறக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. கோடை வெயிலோட தாக்கம் வந்து தணிஞ்சிருக்கு. மழை பெரும்பாலும் பகுதியில் பெய்து வரதுனால அகாடமிக் கேலண்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுறது, ஸ்கூல் ரீஓப்பனிங் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறது ரிலேட்டடாக அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா மே 27ஆம் தேதி ஆலோசனை கூட்டம் நடத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நமக்கு ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு எப்போது என்ற தேதிகள் வெளியிடப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஊடகத்தலங்களில் வெளியான தகவல். ஸோ இதான் அந்த அப்டேட்டு. தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு எப்போது? மே 27இல் பள்ளிக்கல்வித்துறை முக்கிய ஆலோசனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறப்பு தொடர்பாக இந்த மாத இறுதியில் மே 27ஆம் தேதி முடிவெடுக்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் கருத்துக்கள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் 10th, 11th, 12th public examination result எல்லாமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலான வாக்கு எண்ணிக்கை பணி வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 4ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற இருக்கிறது. வழக்கமாக பள்ளி மாணவர்களுக்கு மே மாதத்தில் கோடை விடுமுறை விடப்பட்டு ஜூன் மாத தொடக்கத்தில் பள்ளிகள் மீண்டும் திறக்கப்படும். ஆனால் இந்த ஆண்டு மக்களவைத் தேர்தல் முடிவுகள் ஜூன் 4ஆம் தேதி வெளியாவதால் பள்ளிகள் எப்போது திறக்கப்படும் என பெற்றோர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். இது குறித்து பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகளிடம் கேட்டபோது, இந்த மாத தொடக்கத்தில் கோடை வெயில் அதிகமாக இருந்தது. இதன் காரணமாக பள்ளிகள் திறப்பு சற்று தாமதமாக ஜூன் ரெண்டாவது வாரத்தில் திறக்க முதலில் திட்டமிட்டுள்ளோம். ஆனால் கடந்த ஒரு வாரமாக மாநிலம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருகிறது. இதன் தாக்கம் இன்னும் ஒரு வாரம் நீட்டிக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ஜூன் முதல் வாரத்திலே தேர்தல் முடிவுகள் வெளியான பின்னர் பள்ளிகளை திறக்க பரிசீலித்து வருகிறோம். இது சார்ந்த ஆலோசனை கூட்டம் மே 27ஆம் தேதி நடைபெற உள்ளது. அப்போதைய சூழல்களை கருத்தில் கொண்டு பள்ளிகள் திறப்பது குறித்து இறுதி முடிவு எடுக்கப்படும். எனினும் அலுவல் ரீதியான பள்ளிகள் திறப்புக்கு தேவையான அனைத்து முன்னேற்பாடுகளும் தீவிரப்படுத்தப்படுகிறது. ஸோ அப்போ ஸ்கூல் ரீஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் ரீஓப்பன் பண்ணிடுவாங்க ரெண்டு கட்டங்களாக. ஸோ அதன் அடிப்படையில் ஏற்கனவே நமக்கு ஊடகத்தலங்களில் வெளியான தகவல். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பள்ளிகள் திறப்பு தொடர்பாக பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் ஆலோசனை கூட்டம் வரும் 27ஆம் தேதி நடைபெறுவதாக கூறப்படுகிறது. கோடை வெப்பம் காரணமாக ஜூன் ரெண்டாவது வாரம் பள்ளிகள் திறப்பு தள்ளி போகும் என கூறப்பட்ட நிலையில் தற்போது பரவலாக மழை பெய்து வருகிறது. இதனால் ஜூன் 4ஆம் தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு ஜூன் அல்லது 10ஆம் தேதி பள்ளிகள் திறப்பது குறித்து ஆலோசனை கூட்டத்தில் முக்கிய முடிவு எடுக்கப்பட உள்ளது. ஸோ ஆல்ரெடி சொன்னது தான். இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 7ஆம் தேதி 1லேருந்து 8ஆம் வகுப்பு ரீஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. 10ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா 9த்துலேருந்து 12th வரைக்கும் ரீஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சில நாட்களில் வெளியாகும்னு சொல்லியிருக்காங்க. இதான் அப்டேட்டு. வீடியோ பொறுத்த பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manavan Kalvi Malar YouTube channel subscribe பண்ணுங்கள். Thank you.